ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நம்ம வீட்டில் வேலை, இந்த வேலை, அந்த வேலைன்னு சொல்லி எல்லா வேலையை பற்றி மட்டுமே யோசிச்சுட்ருப்போம். நம்மளை நாம் வந்து கொஞ்ச நேரம் கூட வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கவே யோசிக்க மாட்டோம். ஏதாவது ஒரு விஷயம் நம்ம மண்டைக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அது மாதிரி இல்லாமல் நம்ம எப்போவுமே ஓரளவுக்கு ரிலாக்ஸாக வச்சுக்க பழகிக்கணும். அதுக்கான ஒரு குட்டி குட்டி டிப்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளை நாமே ரிலாக்ஸாக வச்சுக்க நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்க ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டைம் போகிறதும் தெரியாது. நம்ம எதை பற்றியும் தேவையில்லாமல் யோசிக்க மாட்டோம். நம்ம ஏதாவது செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம், அதுக்கான பலன் உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம பாட்டு நம்ம வேலையை செஞ்சிட்டே இருந்தோன்னா கண்டிப்பாக நம்ம செஞ்ச வேலைக்கான ஒரு பலன் கிடைக்கும் கண்டிப்பாக. இப்படி நம்ம யோசிக்க ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா நம்ம ரிலாக்ஸாகவே இருக்கலாம். எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கணும், எல்லாருமே நம்மளை வந்து புகழ்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்பவே தப்பு. அது நம்மளை ரொம்பவே கஷ்டப்படுத்தும். நம்மளால் ரிலாக்ஸாகவே இருக்க முடியாது. நம்ம ஏதாவது ஒரு விஷயம் வந்து கற்றுக்கிறதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா அதில் நம்மளுக்கு சக்ஸஸே கிடைக்காது. அதை நினச்சி ரொம்பவே நம்ம ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். அது மாதிரி ஃபீல் பண்ணாமல் இது ஃபஸ்ட் டைம் தானே, நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நல்லா பண்ணணும் அப்படி யோசித்து ஆரம்பித்தாலே நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடலாம். மற்றவங்க கிட்ட நம்ம அன்பாக இருக்க ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டென்ஷன் குறையும். நம்மளும் நம்மள ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கோயிலுங்களுக்கு போகிறது, இல்லையா நம்மளுக்கு பிடிச்ச யார்கிட்டையாவது பேசுகிறது, மனம் விட்டு பேசும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கலாம். டெய்லியுமே கோயிலுக்கு போயிட்டு வர பழக்கத்தை நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டாலே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே ரிலாக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம daily exercise அது மாதிரி ஏதாவது வாக்கிங் நடக்கிறது அது மாதிரி பண்ண ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா ரொம்பவே மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறதை விட்டாலே பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம நடக்க போகிறத நினச்சி ஃபீல் பண்ணுறது, ஏற்கனவே நடந்ததை நினச்சி ஃபீல் பண்ணுறது, இது எல்லாமே நம்ம விட்டுட்டாலே ரொம்பவே ஹாப்பியாக இருக்கலாம். அடுத்தது நடக்க போகிற விஷயத்துக்காக நம்ம என்ன பண்ணணுமோ அதுக்கான செயலை நம்ம வந்து செயல்பட ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே ரிலாக்ஸாக ஆகிடலாம். தேவையில்லாததை போட்டு நம்ம குழப்பிக்காமல் இப்போ என்ன பண்ண போகிறோமோ அதை நம்ம பர்ஃபெக்டாக பண்ண ஆரம்பித்தாலே பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கலாம். எல்லா விஷயத்தையும் மற்றவங்கள நம்ம எதிர்பார்த்து இருக்காமல் நம்மளுக்கு என்ன தேவையோ நம்மளோட தேவையை நம்மளே வந்து நிறைவேற்றிக்கணும். அது மாதிரி நம்ம ஏதாவது ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச தொழிலை வந்துட்டு சின்னதாக நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணாலே பார்த்திங்கன்னா நம்ம ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கலாம். நம்மளே சம்பாதிச்சு நம்மளே செலவு பண்ணும்போது பார்த்திங்கன்னா மனசு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். யாரையும் வந்து டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்மளே வந்துட்டு ஒரு சின்னதாக ஏதாவது நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம ரன் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்ச இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.